சிக்ஸ்டி ஃபைவ் லைட் இயர்ஸ் தொலைவில் அமைந்துள்ள இந்த நட்சத்திரம் ஆல்டிபெரன். கான்ஸ்டலேஷன் டாரஸ் தொகுதியில் அமைந்துள்ளது. ரெட் ஜாயிண்ட் வகையைச் சார்ந்த மிகப்பெரிய நட்சத்திரம். டாரஸ் விண்மீன் குழுவில் Aldebaran Star தான் மிகவும் பிரைட்டஸ்ட் ஸ்டார். இரவு வானில் மிக பிரகாசமான நட்சத்திரத்தில் பதினான்காவது மிக பிரகாசமான நட்சத்திரம்தான் ஆல்டிபெரன். இந்த நட்சத்திரத்தை Pioneer ten planetary exploration probe என்ற ஸ்பேஸ் கிராஃப்ட் இந்த நட்சத்திரம் அமைந்துள்ள டைரக்ஷனில் ட்ராவல் ஆகுது. அந்த நட்சத்திரம் பயனர் டென் க்ளோசஸ்ட் அப்ரோச்சாக எவ்வளவு வருஷம் ஆகும் தெரியுமா? கிட்டத்தட்ட இருபது லட்சம் வருஷங்கள் ஆகும். ஒன் ஹவரில் பயனர் டென் எவ்வளவு ஸ்பீடில் போகுதுன்னா one lakh thirty one thousand two hundred kilometre. அப்படி போனாலே இருபது லட்சம் வருஷம் ஆகும். ஐயோ! இந்த நட்சத்திரத்தை சுற்றி ஒரு கோள் ஆர்பிட்டில் இருக்குது. அந்த கோள் நேம் ஆல்டிபெரன் பி. அந்த கோள் கிட்டத்தட்ட ஜூபிட்டர் கோளின் சைஸ் இருக்கும். ஆல்டிபெரன் நட்சத்திரத்தின் சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் எவ்வளோ தெரியுமா? Three thousand nine hundred and ten kelvin. ஆனால் சூரியன் five thousand eight hundred kelvin. Gravity மிகவும் குறைவு பூமியை விடவும் டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ். சூரியனை விட seven hundred times gravity low. ஆனால் சூரியனை விட பெரியது அளவில். ஏன் ஆர்டரஸ் ஸ்டாரை விடவும் பெரியது. ஆல்டிபெரன் பி தனது நட்சத்திரத்தை ஒரு முறை சுற்றி முடிக்க கிட்டத்தட்ட சிக்ஸ் ஃபார்ட்டி த்ரீ டேஸ் ஆகும். நம்ம சூரியனை நம்ம பூமி three hundred and sixty five டேஸில் ஒரு முறை ஆர்பிட் பண்ணுது. ஸோ அதுபோல் ஆல்டிபெரன் பி இந்த கோள் தனது நட்சத்திரமான ஆல்டிபெரன் ஸ்டாரை ஒரு முறை சுற்றி முடிக்க சிக்ஸ் ஃபார்ட்டி த்ரீ டேஸ் ஆகும். அடுத்து நாம் பார்க்க போகிற நட்சத்திரம் Pleiades stars. இது நட்சத்திரம்னா ஒரே ஒரு நட்சத்திரம் இல்லை, நிறைய நட்சத்திரம். அதில் குறிப்பிட்டது செவன் சிஸ்டர்ஸ். ஸோ இந்த நட்சத்திரத்தை பற்றி நம்ம யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் மிஸ்டர் செல்வகுமார் கேட்டிருந்தார். அவருக்காகவும் மற்ற எல்லா யூடியூப் ஃப்ரெண்டுக்காகவும் இந்த வீடியோ. இந்த நட்சத்திரங்களை செவன் சிஸ்டர் என்றும் Messier forty five open star cluster அப்படின்னு நம்ம அழைக்கலாம். இந்த ஸ்டார் கான்ஸ்டலேஷன் டாரஸ் என்ற விண்மீன் தொகுதியில் தான் அமைந்துள்ளது. வெறும் கண்களாலே காண முடியும் இந்த நட்சத்திரங்களை. ஆனால் மிக துல்லியமான பார்வைத்திறன் மிக முக்கியம், அல்லது பைனோகுலர் போதும் இவற்றை காண. கிட்டத்தட்ட சூரிய குடும்பத்திலிருந்து four hundred and forty four light years தொலைவில் உள்ளது இந்த செவன் ஸ்டார். இந்த seven star mostly dominated hot blue and luminous star. இந்த ஸ்டார்ஸ் ஃபார்ம் ஆனது last one hundred million years ஆகுது.
ஒருவேளை இந்த நட்சத்திரங்கள் ஓரியன் நெபுலாவை ஒத்திருப்பதால் இது ஓரியன் நெபுலாவிலிருந்து உருவாகி இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஸ்டார்ஸ் இன்னும் டூ ஃபிஃப்டி மில்லியன் இயர்ஸ் வரை சர்வைவ் பண்ணும். பின் அந்த குழுவில் உள்ள ஸ்டார்ஸ்களுக்கு இடையே ஏற்படும் ஈர்ப்பு விசைகளின் மாறுபாடு காரணமாக, அந்த இடத்துல ஈர்ப்பு விசை ஏற்பட்ட மாறுபாடு காரணமாக அந்த செவன் சிஸ்டர்ஸ், அந்த செவன் ஸ்டார்ஸும் காணாமல் போயிடும். இந்த நட்சத்திரத்தை பார்ப்பதற்கான மிக சரியான டைம் என்ன தெரியுமா? ஜனவரி மாதம் எட்டு மணிக்கு, அதாவது சாயங்காலம் எட்டு மணிக்கு, இரவு தொடங்கி எட்டு மணிக்கு பார்க்கலாம். செப்டம்பர் மாதத்தில் நாலு மணிக்கும் பார்க்கலாம், விடியற்காலை நாலு மணிக்கும் பார்க்கலாம். மிட் நைட் நவம்பரில் கூட பார்க்கலாம். இந்த ஸ்டார் இந்த ஸ்டார் கிளஸ்டர் தௌசண்டுக்கும் அதிகமான உறுதி செய்யப்பட்ட நட்சத்திரங்கள் உள்ளது. மற்றும் வட அரைக்கோளம், அதாவது நார்த்தன் ஹெமிஸ்பியரில் உள்ள மக்கள் எல்லாருமே குளிர்காலத்தில் குறிப்பாக மிக எளிமையாக இந்த ஸ்டார்ஸ் குரூப்பை பார்க்கலாம். இந்த ஸ்டாரை இந்தியர்கள் எப்படி அழைக்கிறாங்க தெரியுமா? கார்த்திகை நட்சத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. அவற்றை வணங்கவும் செய்கின்றனர். இந்த ஏழு சகோதரிகளும், அதாவது நட்சத்திரங்களும், அட்லஸ் என்ற பெண்ணிற்கு பிறந்த ஏழு பெண் குழந்தைகளின் பெயர்கள்தான். இன்னும் இருநூற்றி ஐம்பது மில்லியன் வருடம் கழித்து இந்த ஏழு சகோதரிகளும் பிரிந்து விடுவார்கள். அதாவது இந்த ஏழு நட்சத்திரக்கும் இடையே ஏற்படும் ஈர்ப்பு விசை மாற்றங்களால் இவைகள் அழிந்துவிடும். இது இந்த நட்சத்திரங்களுக்கு மட்டும் பொருத்தமானதல்ல, அனைத்து உயிரினங்களுக்கும் பொதுவானது தான். பொதுவாக சூழ்நிலைகள் தான் அடுத்த நிலை பண்பை தீர்மானிக்கிறது. ஆனால் ஒன்று உறுதி, அது நாம் அறிந்த மற்றும் அறியாத அனைத்திற்கும் பொருந்தும். அந்த ஒன்று முடிவு. முடிவு என்பது அனைத்திற்கும் உண்டு. நன்றி. இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.